பேரன்பும் பெருமதிப்பிற்கும் கொண்ட ஆன்மீக சிவ நெறி அன்பர்கள் அனைவருக்கும் மதன் அகத்தியரின் அன்பான பணிவான வணக்கங்கள். ஆன்மீக மெய்யன்பர்களே, இன்று மகா சிவராத்திரி. இந்த நன்னாளிலே சிவராத்திரி வழிபாட்டினை எவ்வாறு செய்ய வேண்டும், அதன் நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள், பாட வேண்டிய பதிகங்கள் பற்றிய தொகுப்பினை இந்த குரல் பதிவின் மூலம் உங்களுக்காக தெரியப்படுத்துகிறேன். மகா சிவராத்திரி என்பது என்ன? இந்த சிவராத்திரி வழிபாட்டில் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இறைவன் சிவபெருமான் இந்த உலகத்தில் அனைத்து உயிர்களும் நலம் பெற வேண்டி ஆன்ம நேயத்தோடு தியானத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த சிவபெருமானை பிரம்மதேவன், திருமால், முப்பத்து முக்கோடி தேவர்கள், ரிஷிமார்கள், முனிவர்கள், குருமார்கள், பராசக்தி உட்பட அனைவரும் வணங்கிய ஒரு நன்னாள் தான் இந்த மகா சிவராத்திரி நன்னாள். சிவராத்திரி நான்கு காலமாக பிரிக்கப்பட்டு நான்கு கால வழிபாடுகள் நடக்கிறது. முதல் காலம் பிரம்மதேவன் இறைவனை வழிபட்ட ஒரு காலம். மாலை ஆறு மணி முதல் எட்டு மணிக்குள்ளான வழிபாடு. இந்த வழிபாட்டில் சிவபெருமானுக்கு பலவிதமான அபிஷேகங்கள் செய்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் படைத்து இறைவனை சிவபெருமானை நினைத்து வழிபட சகலமும் சித்தமாகும். பன்னிரு திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகள் பாடி இறைவனின் அருளை பெறலாம். ஒவ்வொரு திருமுறைகளும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில குழந்தை பிறக்கிறதற்கு, குழந்தை உருவாவதற்கு, கல்வி, திருமணம், வாழ்க்கை, தொழில் மேன்மை, செல்வம், வீடு, வாசல் என எல்லா பேர்களுக்கும் பதிகங்கள் உண்டு. அதுபோல முதல் மூன்று பதிகங்கள் படித்து முதல் கால வழிபாட்டினை நிறைவு செய்யலாம். இரண்டாவது காலம் திருமால், மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய திருமாலுடைய வழிபாட்டு காலம். திருமால் இறைவனை வழிபட்ட ஒரு காலம் அது. இந்த காலத்தில் பால் பாயாசம், தேங்காய் சாதம் அல்லது கற்கண்டு சாதம் இறைவனுக்கு பிரசாதமாக படைத்து பலவிதமான அபிஷேகங்கள் செய்து அன்னம்பாளிப்பு செய்து இறைவனை அர்ச்சனைகள் செய்து நான்கு ஐந்து ஆறு திருமுறைகள் பாடி சிவபெருமானை வழிபாடு செய்யலாம்.
இந்த காலம் இரவு ஒன்பது மணி முதல் பதினோரு மணிக்குள்ளான காலமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக மூன்றாவது காலம், முப்பத்து முக்கோடி தேவர்களும் ரிஷிமார்களும் இறைவனை வழிபட்ட அந்த காலம் மூன்றாவது காலம். இந்த காலம் இரவு ஒரு மணிக்கு தொடங்கி மூன்றாவது மணிக்குள்ளாக நடக்கும். இது லிங்கோத்பவர் பூஜை என்று சொல்லப்படுகிறது. இறைவன் அருவமாக, உருவமாக, அருவுருவமாக இருக்கக்கூடிய இறைவன் அரு உரு என்று சொல்லக்கூடிய இரண்டுமாக, உருவ வழிபாடும் அன்றி லிங்க வழிபாடும் அன்றி இரண்டும் கலந்த வழிபாடான லிங்கோத்பவர் வழிபாடாக இருக்கக்கூடிய மூன்றாவது கால வழிபாட்டில் ஏழு எட்டு ஒன்பதாவது திருமுறைகள் பாடி இறைவனுடைய பரிபூரண நல்லருள் பெறலாம். நான்காவது காலம் சிவபெருமானை அன்னை பராசக்தி வழிபட்ட ஒரு காலம். அதிகாலை நான்கு மணி முதலாக ஆறு மணிக்குள்ளாக வழிபாடு செய்ய வேண்டும். பதினாறு வகையான அபிஷேகங்கள் செய்து பலரசங்கள் ஊற்றி, கரும்புச்சாறு போன்ற பலரசங்கள் ஊற்றி இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் திருமுறைகள் பாடி புளி சாதம், எலுமிச்சை சாதம், பஞ்சாமிர்தம் முதலிய நிவேத்தியங்கள் படைத்து சிவபெருமானை வழிபட வேண்டிய காலம் இந்த நான்காவது காலம். நான்கு காலமும் கண் விழித்து இறை தியானம் செய்து சிவம் பஞ்சாட்சரமான நம சிவய என்னும் இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி வழிபாடு செய்து ஒரு சிவாலயத்தை நூற்றி எட்டு முறை வலம் வந்து அல்லது நூற்றி எட்டு சிவாலயங்களை ஒருங்கே தரிசித்தோ சிவபெருமானுடைய சிவ தரிசனத்தை நிச்சயமாக நாம் காண முடியும். இவ்வாறு இந்த சிவராத்திரி வழிபாட்டில் முழுமையாக முழித்து கண் விழித்து இறைவனை வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு மறுபிறப்பு இல்லை என்பது ஐதீகம். இந்த உலகத்திலேயே அடி முடி காண முடியாத அதிசயம், பிறப்பும் இறப்பும் இல்லாத பெருமை வாய்ந்த மகான். இறை வழிபாட்டினுடைய உச்சகட்டம் சிவம், இறை மறுப்பினுடைய உச்சகட்டமும் சிவம்தான். அப்படிப்பட்ட சிவத்தை அனைவரும் வழிபாடு செய்து சகலவிதமான அருளும் பெற்று எல்லா விதமான வளமும் பெற்று பல்லாண்டு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். உங்கள் நியமமும் மதனகத்தியரின் இந்த இறை சேவையோடு வணக்கம், வாழ்த்துக்கள்.